வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஐயாவை பார்க்க போறோம். அவர் ஒரு பரம்பரை பாரம்பரியம் வைத்தியர். நம்ம விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்து மல்லாங்கனர் அந்த ஊர்ல ஐயா இருக்கிறார். என்ன இப்ப அவரை பார்க்க போறோம்.
குறிச்சி.
அவர் என்ன செய்யறாரு, என்ன ஏதுன்னு கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்க பேர் என்ன ஐயா?
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் நாகராஜன் ஐயா.
சரியா. இந்த பரம்பரை பாரம்பரியமா எத்தனை வருஷமா இந்த தொழில ஈடுபடுறீங்க ஐயா?
எனக்கு இந்த பாரம்பரிய தொழில் வந்து எங்கள் தாத்தா பாரம்பரிய வைத்தியர் வைத்தியர்லாம் இதில் வந்து எனக்கு முப்பது வருஷம் வரைக்கும் அந்த அனுபவம் உள்ளது.
சரி சரி
முப்பது வருஷம்ங்கிறது முதல்ல வந்து நான் சித்தா இதுகள்லாம் நிறையா படிச்சிருக்கேன்.
ஆ சரி ஆ
ரெண்டாவது இப்போ வர்மம், இந்த வர்மம் இது படித்து அதுக்கப்புறம் வர்மம் டான் தெரப்பி, அப்புறம் கால் குசா, அப்புறம் கப்ளிங் தெரப்பியை இதெல்லாம் படிச்சிருக்கேன்.
ம் ஓகே. அப்போ இந்த பாரம்பரிய வைத்தியம் இல்லாம நீங்க வர்மம் தனியா படிச்சிருக்கிறீங்க, அக்குபஞ்சரு, இந்த டான் தெரப்பி, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், வர்மம் படித்து அக்குபஞ்சரு இதெல்லாம் படித்து எல்லாம் நம்மளுக்கு விஷயங்கள்ல ஒரு மனிதனுக்கு எவ்வளவு என்ன எதுல நம்மளுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நம்ம அதை நான் படிச்சிருக்கேன்.
ம் அப்ப
படிச்ச அனுபவத்துல நிறைய
எந்த விதமான குறைபாடுகள் உள்ள ஒரு மனிதர்களோ உங்ககிட்ட வந்தால் அந்த குறைபாடுகளை உங்களால நிவர்த்தி பண்ண முடியும், அப்படித்தானையா?
ஆமாங்க
அது எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் உள்ள அவங்கள அந்த குறைபாடுகளை நீங்க சரி பண்றீங்க?
குறைபாடுகள் வந்து சின்ன பிள்ளைகள வந்து மூணு வயசு அஞ்சு வயசு இருக்கிறது கூட அதுக்குள்ள வர்மங்கள் வரும்.
சரி.
அப்புறம் பெரிய ஆளுங்க நம்மளுக்கு இந்த பக்கவாதம் வாதம் சம்பந்தப்பட்ட பூரம் எல்லாமே அது பார்க்குறோம்.
ம் ம்
ரெண்டாவது கை கால் தலை தோள்பட்டை இடுப்பு மூட்டு வலி, கணிக்கால் வலி, குதிங்கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இதுகள்லாம் உடனே நம்மளுக்கு நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
ரெண்டாவது எலும்பு நரம்பு சம் எல்லாமே இந்த சதை, இந்த சதைக்கு நிறைய படி படிச்சிருக்கோம்.
ம் சரி.
அதே மாதிரி ஆயில் மசாஜ் அது படிச்சிருக்கோம்.
ம் ம்
ரெண்டாவது நம்மளுக்கு அந்த எலும்புகள்லாம் சில இதுகள்லாம் கட்டு போட்டு கட்டு போடாமையும் ரெடி பண்ணுறது நிறையா அது அனுபவம் இல்லை.
ம் ம் ம்
அது எங்கள் பாரம்பரிய இதில் நிறையா நாங்கள் பண்ணுறோம்.
ம்
ரெண்டாவது வந்து இது வந்து என்ன செய்யணும்னா இந்த பக்கவாதம் நடக்கிறது நாள்பட்டதுக்கு ஒரு ட்ரிப்பு இல்லை ரெண்டே ட்ரிப்பில் வந்தாங்கன்னா அதுக்குள்ளே என்னன்ற கண்டுபிடிச்சி வியான வியான இதில் நம்ம இந்த இதில் வந்து அதை எப்படி கண்டுபிடிச்சி உடனே ரெண்டே நாளில் அது சரி பண்ணிடுவோம்.
ம் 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 எப்படி ஐயா?
ஆமாம், அதில்
அப்போ எலும்பு முறிவு ஓல ஒருத்தர் வந்தாருன்னா தேவைப்பட்டா கட்டு போடுறீங்க, தேவைப்படலைன்னா கட்டு போடாமலே குணப்படுத்திடுறீங்க, அப்படித்தானே?
ஆ ஆமா, கட்டு போடாமையே குணப்படுத்திடுவோம்.
அதே மாதிரி பக்கவாதம், ஸ்ட்ரோக்குன்னு சொல்றோம்ல, அந்த ஸ்ட்ரோக்கு எவ்வளவு நாள் பாதிப்பு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பாதிப்பு இருந்தாலும் அவங்க வந்தாங்கன்னா அதை குணப்படுத்திடுறீங்களா?
ஆமா ஆமா, சோக்கு அதுவும் குணப்படுத்திடுவோம்.
ஆ
இப்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா ஒரே ஒரே ட்ரிப்ல வந்தா போதும்.
சரி
அதை நம்ம உடனே அதை என்னங்கிறத அவர் சொல்றதை வச்சு, நம்ம அந்த பல்ஸ் பாக்குறத வச்சு, இல்லை நம்மளுக்கு அந்த அணு அந்த ஆழ்மன இந்த இதுகள்ல சில இதுகள்ல ஸ்கேன் பண்ணி அதை உடனே ரெடி பண்ணிடுவோம்.
சரி. ம் ம் சரி. ம்
ஆமா, ரெண்டாவது அஞ்சு வருஷம் இப்படி பத்து வருஷம் கூட எல்லாமே இருக்காங்க.
சரி
நிறைய பா பாதிச்சு எல்லாமே இருக்காங்க.
சரி.
அதுகளும் ஒரே ட்ரிப்ல ரெண்டு மூணு ட்ரிப் மூணு ட்ரிப்ல நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம்.
ம் ம்
உடனே அதை எப்படி எப்படி நம்ம எதை எதை சரி பண்ணணுமோ பாட்டிலே நிப்பாட்டிடுவேன்.
ஆ சரியா,
நிப்பாட்டி அவன் நடக்கிறது பாட்டிலே நடக்க வச்சிருவேன்.
ஓகே.
நடக்க வச்சு தான் நான் அனுப்புவேன்.
ஆ எம் ம் ம்
ஆமா, வழி இல்லாம சில இதுகள்லாம் அவங்களுக்கு மன திருப்தியா அப்படித்தான் இது வரைக்கும் இந்த முப்பது வருஷம் அனுபவத்துல எனக்கு எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதாவது எவ்வளவு நாள் பாதிக்கப்பட்ட அந்த பக்கவாதம் இருந்தாலும் ஒரு நாலஞ்சு தடவை வர சொல்லி குணப்படுத்திடுறீங்க குணப்படுத்திடுறீங்க.
ஆமா ஆமா, குணப்படுத்திடுவோம். நாள்பட்டதுல குணப்படுத்திடுவோம்.
ஆமா, அதே மாதிரி மசாஜ் தெரப்பிலையும் உங்க வித்தியாசமா செயல்படுறீங்க.
ஆமா ஆமா,
சின்ன குழந்தைகள் சரியா திக்கி திக்கி பேசுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமா சிகிச்சை கொடுக்குறீங்க ஐயா?
அது சிகிச்சை வந்து அது வந்து நம்மளுக்கு இந்த வைகோ இந்த தடவு முறையில அந்த வர்ம இதுகள்ல அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பேசி பேசுறது உடனே அவங்க திக்கி பேசுறது, கடிக்கிறது, அந்த நாக்கு வெளியே வராம சுழல் சுழலாம இருக்கிறது, இதெல்லாம் உடனே அது செஞ்சிருவோம்.
ஆ ம் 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 அப்படியா?
அந்த முகவாதங்கிறதெல்லாம் உடனே அந்த முகவாதம் அன்னைக்கே ஒரே நாள்ல அந்த பாட்டுல சரியா போகும்.
ம்
அந்த முகத்தையும் சரி பண்ணிடுவோம். அதே பக்கவாதக்காரர்களுக்கு முகவாதமாக இருக்கிறது, அதுவும் சரி பண்ணிடுவோம்.
ம் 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 ம்
அது பாட்டிலே அன்னைக்கே மொதல் ட்ரிப்லேயே சரி பண்ணிடுவோம்.
ம்
முகவாதத்தை உடனே ரெடி பண்ணிடுவோம்.
ம்
கண்ணு அவங்களுக்கு மார்கன் மாதிரி இருந்தாலும் சரி ரெடி பண்ணிடுவோம்.
ம்
ஒரு பக்கம் கோணலாக இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி நேர் பண்ணிடுவோம்.
ம் ம்
கழுத்து அதே மாதிரி இருந்தாலும் ரெடி பண்ணிடுவோம். பாடி ஒரு பக்கம் தூக்கிட்டு இறக்கிக்கிட்டு இருக்கிற பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரே நாள்ல உங்களுக்கு ரெடி ஆயிரும்.
ஆ
ஆமா, தோள்பட்டை ஆமா
இந்த தோள்பட்டை முன்ன பின்ன தூக்கி இருந்தாலும் சரி, கழுத்து ஒரு மாதிரி திரும்பி இருந்தாலும் சரி, அதையெல்லாம் கூடுமான அளவு ஒரே தடவையில் உங்களால குணப்படுத்த முடியும்.
திரும்பி இருந்தாலும் ஒரே நாள்ல அது ஒரே ட்ரிப்ல ரெடி ஆகும். ஆமா ஆமா
ஐயா, நீங்க இந்த விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள், நாலாவது சனி ஞாயிறு திங்கள் வர்றீங்களே இல்லையா?
ஆமா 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 ஆமா.
இதை தவிர வேற எந்த இடத்துல உங்க இது வைத்தியசாலை வச்சிருக்கிறீங்க ஐயா?
வேற இதை தவிர வந்து நாங்கள் திருப்பூர்ல இருக்குங்க.
இப்போ திருப்பத்தூர்ல உங்க சொந்த வைத்தியசாலை இருக்கு.
ஆமா, வைத்தியசாலை இருக்கு.
ஆ சரி
அங்க வந்து பாக்குறோம். ரெண்டாவது அங்க கோயம்புத்தூர், அப்ப ஈரோடு, சேலம், மேட்டூர், கொளத்தூர், அப்படி பல்லடம், பொள்ளாச்சி, அப்புறம் பாலக்காடு, அந்த ரவுண்ட் ஒரு சுத்தி கொங்கு நா- கொங்கு மண்டலம் பூரா சுத்துவேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நீங்களும் நேரா போறீங்க, அவங்களும் வர்றாங்க.
ஆமா ஆமா, அவங்களும் வருவாங்க.
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் வர்றாங்க.
ஆ, வந்துருவாங்க வந்துருவாங்க.
இங்க விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் உங்கள்கிட்ட சிகிச்சைக்கு வர்றாங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமா ஆமா
இது மாதிரி பல இடத்துல இருந்த உங்க வைத்தியசாலைக்கும் வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நீங்களும் கூப்பிட்ட இடத்துக்கு போறீங்க.
நான் போயிடுவோம். முப்பது வருஷம் அனுபவம் இருக்கிறதுனால அதை வந்து நாங்க வந்து அங்க நம்ம அந்த பழக்கங்கள்லாம் கொண்டு வந்துட்டோம். ஒரு இடத்துல நம்ம போனீங்கன்னா அவங்களே எல்லா வசதியும் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண உடனே அவங்க ரெடி பண்ணிக்கிடுவாங்க.
சரி. ஆ ஓ
உடனே நாள் பட்டதையெல்லாம் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி டோக்கன் போட்டதை கூட என்ன இப்ப நம்ம கிட்ட வந்து அதை சரி பண்ணிக்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
ஆமா
ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா நிறைய வீட்டுக்காரங்க அவங்களே கூப்பிட்டுறாங்க.
ஆமா ஆமா.
ஆ
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு போனோம்னா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் பார்ப்பாங்க.
சரி.
அது மாமன், மச்சான், பங்காளிய, அப்ப ஒண்ணு விட்டாரு சம்மந்திய, இதெல்லாம் நிறைய பார்ப்பாங்க என்கிட்ட.
ஆ சரி சரி சரி.
என்கிட்ட பார்த்து அவங்க சாப்பாடு போட்டு கையில காசு கொடுப்பாங்க.
ஆ ம் சரியா.
அப்படி ஒரு வைத்தியம் இந்த முப்பது வருஷமா ஆஹ் இந்த பாரம்பரிய வைத்தியம், இந்த வர்மா கலை இது மூலியத்துல எல்லாருக்குமே நல்லது.
ஆ
நல்ல நல்ல ஒரு இதுகள்லாம் நிறைய சாதிச்சிருக்கேன் என் வாழ்க்கையில.
இவ்வளோ ம் ம்
நிறைய அந்த முருகனுடைய அருளால எனக்கு நிறைய சாதனை பண்ணியிருக்காரு.
சரியா. அதாவதுயா, இவ்வளவு தூரம் தொடர்ந்து அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்கள் உடல்ல எதுவும் அலுப்பு இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு சலிப்பு தட்டுறது அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நிகழுமாய்யா?
ஆமா, அது வரும் சில சமயத்துல.
ஆ
அந்த சில இதுகள்லாம் அந்த பக்கவாத இதுகள்லாம் கர்மா இதுகள்லாம் இருக்கும்.
சரி.
அது எங்க குரு மூலியத்துல நாங்க குருவை வணக்கம் அந்த இதை சொல்லி சொல்லும் போது அது வந்து அது அவர் நம்மளுக்கு நல்லது செய்வார்.
ஆ
நான் செய் எது தவறு பண்ணிட்டாலும் கூட அவர் கையால நம்ம அந்த தவறை சரி பண்ணிடுவாங்க.
ஆ ம் ம் ஐயா, உங்களை அறியாம எதுவும் தவறு பண்ணாலும் உங்க குரு கிட்ட சரண்டர் ஆயிரீங்க ஆயிடுறீங்க.
ஆமா, குரு குரு சரணாடி ஆயிடுவோம் ஆயிடுவோம்.
மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுடைய எதிர்மறை சக்திகள்னால ஒரு சில நேரம் நீங்க பாதிக்கப்படுறதும் உண்டு உண்டு.
பாதிக்க உண்டு உண்டு உண்டு. அதே மாதிரி எனக்கு நிறைய வந்து வாய் கோணலா போகும், கை காலு எல்லாம் நிறைய இதா இருக்கு.
ம் ம்
அப்பயே பாட்டுலயே அதை எழுந்திரிச்சு நடக்கும்போது முருகனுடைய அருளால நான் அப்பயே எழுந்திரிச்சிருவேன்.
ஆ ஓ,
இதே மாதிரி நிறைய எனக்கு ஆயிருக்கு. முருகனுடைய
உங்களுக்கும் அதிகமான பாதிப்புகள் அடைஞ்சிருக்கிறீங்க.
நிறைய இருக்கு, நிறைய அனுபவிச்சிருக்கேன்.
ஆ
ஒருத்தரை பார்க்கணும்னா நான் அனுபவிச்சுட்டேன், நான் அங்க போய் பார்ப்பேன்.
ஆ
முடியலைன்னா அவர் அவருடைய அருளால என்னால முடிஞ்சதை செய்வேன்னு நினை நினைக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் செய்வேன்.
ம் ம் அப்போ தெய்வ பலம் உங்ககிட்ட அளவு கடந்த பலம் இருக்குது, உங்க குருநாதர் பலமும் இருக்குது.
ஆமா, பலம் இருக்கு, பலம் இருக்கு. ஆமா
இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு நீங்க நிறைய சாதிக்கிறீங்க.
ஆமா
எந்த சூழ்நிலையில யார் வந்தாலும் முதல்ல ஆட்களை எப்படியா இந்த நாடி பார்த்து வைத்தியம் பண்றீங்களா, இல்ல எந்த மாதிரி வைத்தியம் பண்றீங்க?
ஆமா ஆமா
பல்ஸ் பாக்குறேன்னு சொல்றாங்க, நாடி பாக்குறேன்னு சொல்றாங்க.
ஆமா. நாடி ரெண்டு ஒண்ணுதான்.
ரொம்ப
பல்ஸு சந்தேக மன மனசுல வந்து அவங்க சொல்றதை வச்சு நாங்க கரெக்ட் பண்ணிடுவோம்.
சரி
அப்ப இவங்க அவங்க சொல்லவும் தெரியாது சில சமயத்துல.
சரி சரி
ஏன்னா சில இது மறைப்பாங்க, மறைக்காம இருப்பாங்க. நாங்க அதை பார்க்க மாட்டோம்.
ஆ ம்
அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு அறியா நம்மளுக்கு புரியலைன்னா நம்ம பல்ஸ் பார்ப்போம்.
ம்
பல்ஸ் பார்க்கும்போது என்ன செய்யும், பல்ஸ் பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த உணர்வுகள் தெரிஞ்சு போகும். ஏன் உடம்புல அந்த உணர்வு வந்துடும்.
சரி சரி
வரும்போது என்ன செய்யும், அவங்களுக்கு இதுதான் இதுலதான் இருக்கு, அவங்க சொல்ல தெரியாம மறைக்கிறாங்க அப்படிம்போம்.
ம் ம் சரியா
அப்ப நம்ம அது என்ன செய்யணும், உடனே அந்த இதை நம்ம சரி பண்ணவும் அவங்க பாட்டுலேயே அந்த ரெண்டு நின்றுவாங்க, நடந்துருவாங்க.
சரி
அந்த வியாதிக்கு சரி பண்ணிடுவோம்.
ஓ
உடனே அந்த கழுத்து வலி சரியா போகும், மூட்டு வலி முடியாது, தீராத மூட்டு வலி எல்லாம் உடனே ஒரே நாள்ல, மூட்டு வலியெல்லாம் ஒரே நாள் தான்.
ஓ ஆ
ஆமா, நம்ம கிட்ட அந்த மாதிரி வைத்தியம் அந்த வர்மக்கலையில இருக்கு. ஒரே நாள் தான், எதுனா மட்டும் ஒரே நாள்ல நீங்க தோல் இறங்கி இருந்தாலும் ஒரே நாள் சரி பண்ணிடுவோம்.
மூட்டு வலி ஒரே நாளையில சரி பண்ணிடுறீங்க. இந்த தோள்பட்டை இறங்கி இருந்தாலும் அது ஆ
அதுக்குள்ள அவங்க நிறைய ஒத்துழைச்சாங்கன்னா ஒரே நாள் சரி பண்ணிடுவோம்.
ஆ
சில ஆளுங்க அந்த அதை மறைச்சிக்கிட்டு இப்ப அலோபதியில போயிட்டு வருவாங்கல்ல, அப்ப அதை மறைப்பாங்க சில பேருக்கு.
ம் சரி
அப்ப நாங்க என்ன செய்வோம்னா, அப்ப நம்ம டொமோ தான் பார்ப்போம், கொடுத்துட்டு மறுவட்டம் வர சொல்லுவோம்.
ம் சரியா
அப்ப அவங்க வரும்போது மறுவட்டம் வரும்போது அவங்க நல்லா நடந்து போயிடுவாங்க.
ம் ஐயா, ஒரு நோயாளி எந்த மாதிரி சூழ்நிலையில வந்தாலும் அவரை முதல்ல கணிச்சிடுறீங்க.
ஆமா ஆமா, இந்த குறை கணிச்சிருவோம்.
இவருக்கு என்ன குறைதான் இருக்குதுன்னு கணிச்சிடுறீங்க.
அது முதல் நாளே எனக்கு தெரிஞ்சிரும்.
ஆ
அந்த அனுபவம் வந்து நானும் இதுல வந்து முதல் நாளே சொல்லிடுவாங்க.
ஆ
அப்ப அவர் வரும்போது எனக்கு தெரியும், தெரிஞ்சிருவாங்க. உள்ள வரும்போதே நடந்து வர சொல்லுவேன்.
சரி
நடந்து வரும்போது சொல்லும் போதே நான் ஸ்கேன் பண்ணிடுவேன்.
சரி
இந்த சில ஆழ்மனம் பயிற்சியில அந்த ஆழ்மனம் இதுல பார்த்துருவேன்.
ம் சரி
சில பாகங்கள் ஒரு அதுல எந்த இதுல கலர்கள் கிடைக்குதோ, எந்த பாகத்துல நம்மளுக்கு அது நம்மளுக்கு இதுல பால்ட்டு அவங்க மறைக்கிறாங்க.
ம் சரி
அப்ப நம்ம அவர் உடனே அந்த உயிர் துடிக்குது. அப்ப நம்ம அதை சரி பண்ணணும்.
ம்
இது
பார்த்த உடனே அந்த குறையை கண்டுபிடிச்சிருவீங்க.
கண்டுபிடிச்சிருவோம், கண்டுபிடிச்சிருவோம்.
ஐயா, இப்ப ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாரம்பரிய பரம்பரை வைத்தியர் இப்ப நமக்கு கிடைச்சிருக்காரு.
ஆமா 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 ஆமா
அவருடைய ஃபோன் நம்பர் கீழே போட்டிருக்கிறோம், டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம், இதுலையும் போட்டிருக்கிறோம்.
ஆமா
யார் வேணும்னாலும் ஐயாவை தொடர்பு கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு தகுந்த யோசனை சொல்லுவாரு. ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள், நாலாவது சனி ஞாயிறு திங்கள் விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ரெகுலரா வர்றாங்க.
ஆமா.
அவங்கள நீங்க வந்து தொடர்பு கொண்டு எந்த குறை இருந்தாலும் அவங்களோட நீங்க பார்த்து பேசி அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இதுவரைக்கும் எங்களுக்கு எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வழங்கிய உங்களுக்கு நன்றியா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.